Om Shanti. B K Suraj Bhai, Mount Abu, December ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது.
பகவானுடைய மகா வாக்கியம், நெருப்பையும் தண்ணீராக்கிவிடும் சக்தி வரதானங்களில் உள்ளது. யார் நீண்ட காலமாக ஈஸ்வரிய நஷாவில் இருக்கின்றார்களோ அவர்களுடைய புத்தியால் தான் வரதானத்தை தனக்குள் தாரணை செய்ய முடியும். நம் அனைவருக்கும் பாபா ஒரே மாதிரி சமமாக தான் வரதானங்களை கொடுத்துள்ளார். யார் நீண்ட காலமாக ஈஸ்வரிய நஷாவில் இருக்கின்றார்களோ அவர்களே வரதானத்தை தாரணை செய்கின்றார்கள். அதாவது வரதானம் அவர்களுடையதாகவே ஆகிவிடுகின்றது. நாம் அனைவரும் ஈஸ்வரிய நஷாவென்றால் என்ன என்பதை அறிந்துள்ளோம். நமக்கு யார் கிடைத்துள்ளார்? யாருடன் நம்முடைய சம்பந்தம் இணைக்கப்பட்டுள்ளது? யார் நமக்கு படிப்பிக்கின்றார்? நம்முடைய எதிர்காலத்தில் நமக்கு என்னவெல்லாம் கிடைக்க உள்ளது? இவை அனைத்தும் ஈஸ்வரிய நஷாவாகும். ஸ்வயம் பகவான் நமக்கு பாலனை அளித்து கொண்டிருக்கின்றார். நம்மை வரதானங்களினால் அலங்கரித்து கொண்டிருக்கின்றார். பகவானும் நாமும் எதிரெதிரே சந்திக்கக்கூடிய நேரம் எவ்வளவு அழகான நேரம். யார் இந்த ஈஸ்வரிய நஷாவில் அதிக நேரம் இருக்கின்றார்களோ அவர்களுடைய புத்தி ஒவ்வொரு வரதானங்களையும் தாரணை செய்யும் அளவிற்கு சக்திசாலி ஆகிவிடுகின்றது. வரதானங்களில் நெருப்பு போன்ற பிரச்சனைகளை கூட தண்ணீரை போன்று சரளமானதாக சீத்தலமானதாக ஆக்கிவிடும் சக்தி உள்ளது. பிரச்சனைகளின் புயல் ஒவ்வொருவருக்கும் வருகின்றது. அநேக விஷயங்களும் வருகின்றது. ஆனால் எந்த மனிதர் வரதானங்களை நினைவில் வைக்கின்றார்கள், யார் வரதானங்களை வரதானமாக ஏற்றுக்கொண்டு அவற்றை பயன்படுத்துகின்றார்கள், அதனை அனுபவம் செய்கின்றார்கள், அவர்கள் வரதானங்களினுடைய பலத்தினால் மிக பெரிய பெரிய பிரச்சனைகளை கூட சரளமாக ஆக்கிவிடுகின்றார்கள். இன்று நாம் விசேஷமாக இரண்டு வரதானங்களை பற்றி சர்ச்சை செய்வோம். விசன் செய்யுங்கள். பாப் தாதா தன்னுடைய வரதான கரங்களை என் தலை மீது வைத்து வரதானம் அளிக்கின்றார். குழந்தாய், மாஸ்டர் சர்வ சக்திவான் பவ, விக்ன விநாசக் பவ. அதை அப்படியே ஸ்வீகாரம் செய்யுங்கள். ஸ்வயம் வரதாதா சத்குருவிடமிருந்து எனக்கு இந்த இரண்டு வரதானங்கள் கிடைத்துள்ளது. கொஞ்ச நாட்கள் வரை முழு நாளும் இதே நினைவில் இருங்கள். இந்த வரதானங்களை கொஞ்சம் கொஞ்சமாக காரியத்தில் பயன்படுத்துங்கள். மாஸ்டர் சர்வ சக்திவான் என்பது வரதானம் மற்றும் பரமாத்மாவின் பரிசாகும்.
விக்ன விநாசக் என்ற வரதானம் அளித்து கூறுகின்றார், உன்னிடம் யாருடைய தடைகளையும் அழிப்பதற்கான சக்தி உள்ளது. அதை நீ சங்கல்பம் செய்தும் திருஷ்டி அளித்தும் தடைகளை அழிக்க முடியும். இதனை நாம் சிறிது பயன்படுத்தி பார்க்க வேண்டும். நினைவில் வையுங்கள், யார் நான் மாஸ்டர் சர்வ சக்திவான் என்ற நஷாவில் இருக்கின்றார்களோ அவர்களிடம் தடைகளும் பிரச்சனைகளும் வரவே முடியாது. இதை நாம் அனுபவம் செய்ய வேண்டும். வாருங்கள், நாம் அனைவரும் பகவானுடைய மகா வாக்கியத்தை மனதார ஏற்றுக்கொண்டு அதை வரதானமாகவே ஆக்கிவிடுவோம். மூன்றாவதாக பாபா ஒரு அழகான வரதானம் கொடுத்துள்ளார். நீ வெற்றி ரத்தினமாவாய். உனக்கு வெற்றி நிச்சயிக்கப்பட்டது. ஏனென்றால் நீ கல்ப கல்பமாக வெற்றி அடைந்துள்ளாய். சிலருக்கு வார்த்தைகளின் சக்திக்கான வரதானம், சிலருக்கு சங்கல்ப சக்தியின் வரதானம் கிடைத்துள்ளது. பவித்ரதா கூட சிலருக்கு வரதானத்தின் ரூபத்தில் கிடைத்துள்ளது. சிலருக்கு ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி அடைவதற்கான வரதானம் கிடைத்துள்ளது. இந்த வரதானங்களை நாம் வரதானத்தின் ரூபத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது நமக்கு அது வரதானமாகவே ஆகிவிடும். இன்று முழு நாளும் நான் டிவைன் ஃபரிஸ்தா, டிவைன் ஏஞ்சல் என்று பயிற்சி செய்யுங்கள். என்னுடைய அங்க அங்கத்தில் இருந்தும் பல வண்ண கிரணங்கள் நாலாபுறமும் பரவிக்கொண்டே இருக்கின்றது. என்னுடைய ஃபரிஸ்தா ஸ்வரூபம் என்னிடமிருந்து விடுபட்டு மேல் நோக்கி செல்கின்றது. சூக்ஷ்மவதனத்தில் பாபாவிற்கு முன்னால் இருக்கின்றேன். பாபா குதா தோஸ்தாக இருக்கின்றார். நான் அவருடன் கைகளின் மூலம் சந்திப்பு செய்கின்றேன். அவர் என்னுடைய மிகப்பெரிய தாயாக இருக்கின்றார். அவருடன் கட்டி தழுவி சந்திப்பு செய்கின்றேன். மீண்டும் இந்த தேகத்திற்கு திரும்பி வந்துவிட்டேன். என்னுடைய ஃபரிஸ்தா ஸ்வரூபம் என்னிடமிருந்து வெளிப்பட்டு என் முன்னால் தூரமாக சென்று கொண்டிருக்கின்றது. சென்று கொண்டிருப்பதை பாருங்கள். மீண்டும் என்னுடைய தேகத்திற்குள் பிரவேசமாகின்றது. இந்த இரண்டு ட்ரில்களையும் இன்று செய்து கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.